வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. தேனி மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பொறியியல் பட்டதாரியிடம் 16 லட்சம் ரூபாய் மோசடி செய்த பெண் உட்பட இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலி பணியாணை கொடுத்து கைவரிசை காட்டிய சம்பவத்தின் பின்னணி என்ன?
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் 30 வயதான ஆனந்த் பிரபு. பொறியியல் பட்டதாரியான இவர் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆனந்த பிரபுவின் குடும்ப நண்பரான அருண்யா என்ற பெண்மணி தனக்கு தெரிந்த நபரான சசிகுமார் என்பவரை நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் என கூறி அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். அப்போது மதுரையில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைத்துறையில் HR பணியிடம் காலியாக இருப்பதாகவும் சசிகுமாருக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் தெரியும் என்பதால் பணம் கொடுத்தால் எழுத்து தேர்வின்றி சம்பந்தப்பட்ட வேலை அப்படியே வாங்கித் தருவதாகவும் ஆனந்த பிரபுவிடம் அருண்யா ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசி இருக்கிறார். அதனை உண்மை என நம்பிய ஆனந்த பிரபு அவர்கள் கேட்டபடி பல்வேறு தேதிகளில் ரொக்கமாகவும் வங்கி கணக்கு மூலமாகவும் 16,08,000 ரூபாய் வரை பணம் கொடுத்திருக்கிறார். பணத்தை பெற்றுக்கொண்ட அருண்யா மற்றும் சசிகுமார் ஆகியோர் சில நாட்களில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆனந்த பிரபுவின் பெயருக்கு பணியாணை ஒன்றையும் இமெயில் மற்றும் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதை எடுத்துக்கொண்டு மதுரையில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் சென்று கேட்டபோதுதான் அந்த பணியாணையே போலியானது என்பது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக அருண்யா மற்றும் சசிகுமார் இருவரையும் தொடர்பு கொள்ள முயன்றபோது முடியாமல் போயிருக்கிறது. அப்போதுதான் ஆனந்த பிரபுவிற்கு விவரமே தெரிந்தது. ஆஹா, நம்மளை ஏமாத்திட்டாங்கடா என்று அவர் உணர்ந்திருக்கிறார். உடனே இது குறித்து தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் ஒன்றையும் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் நடத்திய விசாரணையில் ஆனந்த பிரபுவை போலவே பல்வேறு நபர்களிடமும் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி அருண்யா மற்றும் சசிகுமார் ஆகியோர் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் நேற்று அருண்யா மற்றும் சசிகுமார் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தேசிய நெடுஞ்சாலைத்துறையில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பொறியியல் பட்டதாரியிடம் போலி பணியாணை கொடுத்து 16 லட்சம் ரூபாய் மோசடி செய்த சம்பவம் தேனியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.